மாய விசைன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதானோ? பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கவினோட லைஃப் கண்டினியூஸா ஏறுமுகமா தாங்க போயிட்டு இருக்கு. புது புது படங்கள்ல கமிட் ஆயிட்டே வராருங்க. இதுவரை வந்த படங்களும் லிஃப்ட், டாடா, சமீபத்துல ரிலீஸ் ஆன ஸ்டார், வசூல் ரீதியா எல்லாமே வெற்றி படங்கள் தாங்க. இதை தொடர்ந்து டான்ஸ் மாஸ்டர் சதீஷ் இயக்கத்துல கிஸ் அப்படின்ற படத்துலயும் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் நடிச்சிட்டு இருக்கிற இந்த நிலையில அடுத்த படத்துக்கும் அஸ்திவாரம் கிடைச்சிட்டு இயக்குனர் வெற்றிமாறனோட தயாரிப்புல கவின் களமிறங்க போறாரு. காக்கா முட்டை, விசாரணை, கொடி, வடசென்னை போன்ற படங்களை தயாரிச்ச கிராஸ் ரூட் பிலிம் கம்பெனி மற்றும் பிளாக் மெட்ராஸ் பிலிம்ஸ் கம்பெனியும் சேர்ந்து தயாரிக்க போற படமான MASK படத்துல கவின் நடிக்க இருக்கிறாரு. இந்த படத்தை விக்ரணன் அசோக்ன்றவர் இயக்குறாரு. இவரு தர்மின்னு ஒரு குறும்படத்தை இயக்கி அதுல கோல்டு மெடல் வாங்கியிருக்காருங்க. அதோட வெற்றிமாறன் இந்த படத்துல உதவி இயக்குனரா பணிபுரிய போறாங்க. இந்த படத்துல ஜி we Prakash தாங்க இசையமைக்க போறாரு. மேலும் இந்த படத்துல ஆண்ட்ரியா ஒரு ஃபீமேல் லீட்ல நடிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. கண்டிப்பா இந்த படம் கவினை அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போயிரும். கவினோட எல்லா படத்தோட டைட்டிலும் கிட்டத்தட்ட இங்கிலீஷ் டைட்டிலா இருக்குன்னு ஒரு பக்கம் செய்திகள் கிளம்பிட்டு இருக்கு. எப்படியோ அடுத்தடுத்து பட வாய்ப்புகளை பெற்று ஹீரோவாக ஜொலிச்சிட்டு இருக்கிற இவரு அடுத்த ஜெனரேஷன் கொண்டாடுற ஒரு ஹீரோவா அவரோட இடத்தை அவர் தக்க வச்சுப்பாருன்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வர ஃபிலிம் அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.